உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, எனது இனிய 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் அதிரடியாக முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, அந்த வீடியோ போய் பார்க்காதவங்க பாருங்க. வீடியோ இதுவரைக்கும் பார்க்காதவங்க send me your old PDF அப்படின்னு அனுப்பிட்டீங்கன்னா 9842208655 ஒரு 30க்கு மேற்பட்ட அரிய உங்களை பற்றி, உங்களுடைய உயர்வுகள் பற்றி, உங்களுடைய மனம், சிந்தனைகள் இவை எல்லாத்தையும் பற்றி என்னுடைய கால் நூற்றாண்டு கால அனுபவத்தை வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் மீ your PDF துலாம், நீங்கள் துலாம் ராசினா துலாம் ராசி மட்டும் அதில் பாருங்கள். லக்கணம் என்னவா இருந்தாலும் நீங்கள் என்ன லக்கணமோ அதையும் போடுங்க, அதுக்கும் ஒரு வீடியோவை அனுப்பி விட்றேன். ஏன்னா கடந்த காலம் 2.5 ஆண்டுகள் 5ஆம் பாவகத்திலிருந்து அந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டதும், அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா குரு, அந்த குரு 8ஆம் பாவகத்திலும் ராசியில் 8ஆம் இடத்துலையும், அதுக்கு அடுத்தது 12, 6 ராகு கேதுக்களும் இருந்தது. ராகு கேதுக்கள் தவிர சனியினுடைய முழு பலமோ அல்லது குருவினுடைய முழு அருள் கடாட்சமோ உங்களுக்கு கிடைக்கவில்லை. தற்சமயம் இப்பொழுது துலாம் ராசி சகோதர சகோதரிகளுக்கு 4 கோள்கள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? உங்களுக்கு சந்திரன் நின்ற வீடு துலாம் ராசிக்கு 6இல் சனி, இது அபரிமிதமான ராஜயோகம். 11ஆம் இடத்தில் கேது. நூதனமான முறைகளிலே எந்த வகையில் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே இது லாபத்தை தரும். 9இல் குரு, அப்போ அதிர்ஷ்டம் உங்களுடைய வழிபாடுகள், பிரார்த்தனைகள் அவை எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல வெகுமதி உங்களுக்கு வர காத்திருக்கிறது. இந்த 5இல் ராகு ஒன்று மட்டும் எதிர்மறையான எண்ணங்கள், சந்தேக எண்ணங்கள், நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் ஒரு குழப்பத்தை உருவாக்கும். அதற்கு உங்களுடைய தசா புத்திகள் என்ன நடக்கிறது என்பதை பார்த்து, ஏனென்றால் இந்த ஒரு புத்தாண்டு நிகழ்ச்சியானது, ஒரு புத்தாண்டு செய்தியானது பிராக்டிக்கலாக ஒரு கோச்சார கிரகங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு உங்களுக்கு சனி பெயர்ச்சி நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது, குரு பெயர்ச்சி நன்றாக இருக்கும் என்பதை விட எப்படி நன்றாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டு விட்டீர்களே ஆனால், ஆக பலனை அடைவதில் அல்லது உங்கள் இலக்குகளை தொடுவதில் உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே இப்போ 14/5/2025க்கு குரு டிரான்சிட் ஆகி இங்கே போகுது. 13/4/2025 5லிருந்து 6க்கு சனி. இப்போ 5ஆம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு இறங்கி வர்றாரு. இங்கே கேது வந்துட்டு 11ஆம் இடத்துக்கு ஏறி போறாரு. சரிங்களா? ஆக இந்த அமைப்பினுடைய இதுல சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய திசை ஒரு 3 இயர்ஸ். அடுத்தது ராகு 18 வருஷம், ஒரு 21 வயசு ஆச்சுங்க. நீங்க என்ன லக்னம்னு தெரியாது. உங்க லக்கணத்திற்கு இந்த குரு திசை, குரு நல்ல யோகக்காரகனாக இருந்து ஒரு விருச்சிக லக்கணம், ஒரு மேச லக்கணம், ஒரு சிம்ம லக்கணம், கடக லக்கணம் என்று இருந்தால் இந்த குரு ஓரளவுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய திசையும் 16 வருஷம். இந்த கோச்சாரமும் 2.5 வருஷத்துக்கு, 2.5 வருஷம் வந்து நம்ம அப்புறம் பேசுவோம். இந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, 9ல இருக்கக்கூடிய குரு, 11ல இருக்கக்கூடிய கேது எல்லாம் சேர்ந்து 2025ஆம் ஆண்டு குரு திசையும் இணையுமேயானால் உங்கள் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி பொறுத்த வரைக்கும் தீர்மானமான மனிதர், உழைப்பால் உயரக்கூடியவர், தெளிவானவர், அறிவார்ந்தவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர், எந்த ஒரு சிந்தனைகளையும் கிவ் அண்ட் டேக் பாலிசி உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். அப்படி இருந்து நீங்கள் கடந்த காலத்திலே காய் நகர்த்தி ஒன்றுமே வெற்றி பெற முடியவில்லை என்ற சூழல் வரும்பொழுது 2025ஆம் ஆண்டிலே அளப்பரிய ஒரு சப்போர்ட் இந்த கிரகங்களால் கிடைக்கும் பொழுது தேடல்கள் இருக்கக்கூடியவர்கள், விஷன் அண்ட் மிஷன், நீங்கள் எல்லாத்துக்கும் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருப்பீங்க, எதுவுமே நடக்கலை, எதுவுமே சரியாக வரல அப்படின்னு இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த பயிற்சியில அழகா நல்ல ஒரு யோகமான திசை, குரு திசை நடந்தாலும் சனி திசை உங்க லக்கணத்துக்கு யோகாதிபதியாக சனி வந்து கன்னி லக்கணம், துலாம் லக்கணம், இவங்களுக்கெல்லாம் வந்து ரிஷப லக்கணம், சனி திசை நடக்குதுன்னா அதுவுமே யோகமான திசை தான் சனி. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 56 வரைக்கும் சித்திரை நட்சத்திரம்னு இல்லை, நீங்க அதுக்கு அடுத்தது இறங்கி அந்த சுவாதியை எடுத்துக்கலாம். அதுல என்ன திசைன்னு மட்டும் தான் நான் சொல்றேன். அடுத்தது விசாகம்னு எடுத்துக்கலாம். சனி திசை யோகாதிபதியாக இருந்த திசை நடந்ததுனால் அதுவுமே இரட்டிப்பு லாபம். புதன் திசை நடக்குதுன்னு வைங்களேன், புதனுடைய திசை இப்போ யாருக்கு நடக்கும்? கரெக்டா விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு புதன். அந்த புதனும் உங்களுக்கு சாதகமாக இருந்து மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், இப்படி துலாம் லக்கணம், ரிஷப லக்கணம், இந்த மாதிரி லக்கணமாக இருந்து அந்த திசையும் நடக்குமேனால் உண்மையிலுமே இதைத்தான் நாம ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுன்னு எடுத்துக்கணும். அதை விடுத்து நீங்கள் கோடியில் புரண்டே தீருவீர்கள் என்றால் எப்படி நாம் கோடியில் புரள முடியும்? முடியாது. எஃபோர்ட், உங்களுடைய முயற்சி, அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக உங்களுடைய சிஸ்டமேட்டிக்காக உங்களுடைய ப்ரோக்ராமிங் எல்லாமே தெளிவாக இருக்கணும். சரிங்களா? ஆக மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ், ஐந்தாம் இடத்தில் ராசிக்கு ஐந்திலே ஏற்கனவே உங்களுக்கு இந்த சனி இருக்கும் பொழுது சரியானபடி முடிவெடுக்க முடியாமல், சரியானபடி வந்துட்டு செயல்பட முடியாமல், நினைத்தது ஒன்று நடந்தது வேறு என்று இருந்து, இப்போ நீங்கள் அந்த மாணவ மாணவிகள்லேருந்து ஆரம்பித்தோம்னா அபரிமிதமான இந்த வருடக்கோள்களிலே 3 கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்தவர்கள் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள், நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஆக பார்க்க முடியாதவங்க உங்கள் குழந்தைங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் என்ன படிக்கலாம். இதை நல்லா கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டீங்க. ஜாதகப்படியும் குழந்தைக்குமே வந்து அந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்குமே அதை படிக்கலாங்கிற எண்ணம், கிரகங்கள் நமக்கு சாதகம், இது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுதுதான் அந்த வெற்றி என்பது நமக்கு சாத்தியமாகிறது. துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, அதை விடுத்து பொத்தாம் பொதுவாக நமக்கு ராஜயோகம் அரச யோகம் என்றெல்லாம் இருந்தால் வராது. நாம் அதற்கு எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். படித்து முடித்தவர்கள், கல்லூரி மாணவர்கள் படிச்சாச்சு முடிச்சாச்சு, கேம்பஸ்ல வந்து கண்டிப்பா நீங்க செலக்ட் ஆவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிகமாக வெளிநாட்டு யோஜனை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கண்டிப்பாக காத்திருக்கிறது. வெளிநாட்டில் வந்து கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. அதே மாதிரி வேலையில் நல்ல முன்னேற்றம். ஏற்கனவே வேலை பார்த்தவர்கள் அவங்க வந்து இது வரைக்கும் நான் வந்து கடந்த 2.5 வருஷமா வந்து நிறைய எஃபோர்ட் போட்டேன் சார், நிறைய நான் முயற்சி எடுத்தேன், பட் எனக்கு எந்த வகையிலுமே சப்போர்ட் இல்லை. குருவுமே 8ஆம் இடத்துல, சனி 5ஆம் இடத்தில், இப்படியெல்லாம் இருந்தது. ஆக அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்க வேலைக்கு தகுந்த பணியில் உயர்வு, பதவியில் உயர்வு, அதே மாதிரி வருமானம் அதிகரிக்கும், சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது திருமணம்.
குழந்தை, திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியமற்றவர்கள், இவர்களுக்கு 9ஆம் இடத்துல 14/5/2025க்கு மேல சந்தான பிராப்தி யோகம், அதே மாதிரி திருமண யோகம், இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலங்களில் ராகு கேது தோஷம், ராகு திசைகள், இப்படி தடை தாமதங்கள்லாம் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இது சக்சஸ்ஃபுல்லாக உங்களுக்கு திருமணமும் குழந்தை பாக்கியமும் ஏற்படும். அடுத்தது வேலையில் மாற்றம். வேலையில் மாற்றம் அப்படிங்கிறது கரெக்டாக நான் பார்த்துட்டே இருந்தேன் சார், இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்குது, இப்போ நான் மாற்றிட்டேன்னா நல்லா இருக்குமா என்றால் கண்டிப்பாக வேலையில் மாற்றம் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் புதிய இடத்துல நல்ல நட்பும் அதே முன்னேற்ற மேன்மைகளும் இருக்கும். ஆக இந்த ஓவரால் உங்களுக்கு பொதுவாக பலன் சொல்லாமல் பிரித்து பிரித்து சொல்லும்போது உங்களுக்கு புரியும். அதாவது புதிய தொழில் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, இப்போ நான் பிஸ்னஸ் பண்றேன், ஒரு புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறேன், உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன தொழில் செய்யலாம், அல்லது உங்களுடைய லக்னத்தை எனக்கு அனுப்பி விடுங்க, அந்த PDF அதுதான் அனுப்பி விடுறேன், அதில் ஒரு நிறைய என்ன தொழில் செய்யலாம், எப்படி தொழில் செய்யலாம், எவ்வாறு இந்த உங்கள் லக்னத்துக்கு என்ன தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணும், இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து, அடுத்தது இந்த குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சியினுடைய வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு 4 கோள் பயிற்சி யாருக்கு லாபம் என்றால் உங்களுக்கு தானே லாபமாக இருக்க முடியும், உங்களுக்கு தானே லாபமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் ஏற்கனவே நாம் தொழில் செய்து கொண்டிருந்தோம், இன்னைக்கு ஒருத்தர் பண்ணி கொடுத்தோம் பாருங்களேன். அதாவது அவர் பிஸ்னஸ் பண்றார் துலாம் ராசி, பட் அவருக்கு வந்து பிஸ்னஸ் அமைப்பு உண்டான கிரகம் 12ல மறைஞ்சிருச்சு. ரொம்ப வருஷமா பண்றாரு. ஆனா அந்த தொழில இது வரைக்கும் நான் ஜோசியம் பார்த்து பண்ணலை. பட் நான் எடுத்த உடனே கேட்டேன், உங்க பேர்ல தொழில் இருக்கா? ஆமாம். உங்க பேர்ல பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னா வர்றதுக்கு செலவும் கரெக்டா இருக்கும், வேலையாட்கள் தான் நலம் பெறுவார்கள்னு. 20 பேர் ஒர்க் பண்றாங்க, அவங்க இருக்கிற நிம்மதி நான் இல்லை சார்ங்கிறாரு. ஆக உடனே அவருடைய மனைவியினுடைய பெயரை ஜாதகத்தை பார்த்து மனைவியினுடைய பெயருக்கு நான் ஒரு புதிய பெயரை உருவாக்கி கொடுத்து இனி இது மாதிரி செய்யுங்கன்னு, இதுதான் புதிய தொழில் என்று இப்படித்தான் வரும். தன்னுடைய பெயருக்கு இல்லாதது மனைவியினுடைய பெயருக்கு ஆரம்பிக்கிறது பெஸ்டாக இருக்கும். என்ன நேயர்களே, ஓவரால் தொழிலதிபர்கள் வரைக்கும் இதில் சொல்லிட்டோம். வாய்ப்புகளுக்காக காத்திருந்தவர்கள், வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தவர்கள், இந்த துலாம் ராசி சகோதர சகோதரிகள், அந்த வாய்ப்புகள் வரும். நல்ல விதமாக 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல புத்தாண்டாக அமையும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. 4 கோள்கள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? துலாம் ராசிக்கு தான் முதன்மையான லாபம். உங்களுடைய முயற்சி திருவினையாக்கட்டும். ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தற்கால நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன என்று அறிந்து வரக்கூடிய வருடத்தை எதிர்கொள்ள தயாராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நுணுக்கமும் திறமையும், எப்படி ஒருத்தங்களை பார்த்த உடனேயே இன்னார் இப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடியவர் துலாம் ராசிக்காரர். அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய அதாவது முயற்சிக்கு வரக்கூடிய வருடம் வெற்றியாக அமையட்டும் என்று சொல்லி இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.